கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வருட காலம் வந்து தமிழ்நாட்டு அரசியல் அவரை சுற்றி தான் தொடர்ந்து வந்தது என்பது எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விஷயம். பத்திரிகையாளர்களின் கதாநாயகர் கலைஞர் அப்படின்னு கூட சொல்லலாம். தமிழர்களா நீங்க இங்க உட்கார்ந்துருக்கீங்க, எழுந்து போகும்போது செட்டியார்களாக, நாயக்கர்களாக, வன்னியர்களாக, ஆஹ் பிராமணர்களாக பிரிந்து எழுந்து போகாதீங்க, தமிழர்களாக எழுந்து போங்க வீட்டுக்கு அப்படின்னு அவர் சொன்னார்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King twenty four into seven app. Download King twenty four into seven.
கலைஞருக்கு வந்து பல்வேறு முகங்கள் உண்டுன்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அவர் ஒரு அரசியல்வாதியா இருந்தாரு, ஒரு சிறு திரைக்கதை ஆசிரியராக இருந்தாரு, ஒரு பத்திரிகையாளரா இருந்தாரு, அவர் ஒரு இலக்கியவாதியா இருந்தாரு. ஸோ இப்படி ஒரு பல்வேறு முகங்கள் கொண்ட ஒரு வெற்றிகரமான ஒரு அரசியல்வாதியை தமிழ்நாடு வந்து முன்னாடி கண்டிருக்கலாம். பட் ஆனால் இந்த பல்வேறு துறைகளை வந்து சிறந்து விளங்குவதில் வந்து கலைஞருக்கு நிகர் அவரே தான் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வருட காலம் வந்து தமிழ்நாட்டு அரசியல் அவரை சுற்றி தான் தொடர்ந்து வந்தது என்பது எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விஷயம். அவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு பத்திரிகையாளர் பார்வையில பார்க்க பார்த்த பார்த்தீங்கன்னா ஒரு பத்திரிகையாளர்களின் கதாநாயகர் கலைஞர் அப்படின்னு கூட சொல்லலாம். என்னுடைய பத்திரிகையாளர் அனுபவத்திலேருந்து நான் சொல்ல வர விஷயம் என்னன்னா, ஒரு கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து முறைக்கு மேல அவரை தனிப்பட்ட முறையில நான் அவரை பேட்டி கண்டிருக்கேன். நான் கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தோராம் வருஷம் அவர் முதல் தடவையா பேட்டி கண்டேன். அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் வருஷம் கடைசியா அவரை பேட்டி கண்டேன் நான், முழு நீள பேட்டி. ஸோ அது முதல் பேட்டியிலேருந்து கடைசி பேட்டி வரையும் பார்த்தீங்கன்னா கூட எந்த கட்டத்திலையுமே வந்து அவருடைய ஒவ்வொரு பேட்டியுமே வந்து நினைவு கூறத்தக்க ஒரு விஷயமா தான் இருக்கும். அதுல ஏதாவது ஒரு விஷயங்கள் வந்து எந்த காலத்திலையும் வந்து நினைவு வைத்துக் கொள்ளுகிற ஒரு விஷயமா இருக்கும். ஒரு உதாரணத்துக்கு சொல்ல போனா வந்து ஒரு சமயத்துல சேலத்துல வந்து திமுக மாநாடு இருந்தது தொண்ணூத்தி ஆறு தொண்ணூத்தி ஏழு அந்த காலகட்டத்துல. அப்போ அந்த மாநாட்டை பத்தி ஒரு கட்டுரை எழுதினோம், கட்டுரை எழுதினோம், பேட்டியும் கண்டோம். பேட்டி காணும்போது கடைசியா கலைஞர்கிட்ட ஒரு கேள்வி கேட்டோம், சேலம் மாநாடு என்ன செய்தி சொல்ல போறது, என்ன மாநாட்டுடைய ஃபைனல் டிசிஷன் என்ன, ஒரு தீர்மானம் எல்லாம் போடுவீங்களே, முக்கியமான தீர்மானம் என்ன அப்படின்னா, அதை பத்திலாம் இப்ப சொல்ல முடியாது, நீங்க மாநாட்டுக்கு வந்து பாத்துக்கோங்க அப்படின்னு அவர் சொன்னாரு. அப்ப நான் கேட்டேன் அவர்கிட்ட, சும்மா ஒரு அதை பத்தி ஒரு கோடி காமிங்க, ஒரு ஹிண்ட் கொடுங்க அப்படின்ற மாதிரி ஒரு தமிழ்ல ஒரு கோடி காமிங்க அப்படின்ற வார்த்தையை யூஸ் பண்ணேன். அப்போ அவர் உடனே சொன்னாரு, கோடியா, கோடியெல்லாம் போயஸ் கார்டன்ல போய் தேடுங்க அப்படின்னாரு. அது ரொம்ப ஒரே ஒரே கலகல ஒரே சிரிப்பாயிடுச்சு. டக்குன்னு இது மாதிரி மாத்துறது வந்து அவரை மாதிரி யாரும் பண்ண முடியாது. ஒரு தியாகராய நகர்ல ஒரு கூட்டம் இருந்தது, ஆஹ் அவருடைய பிறந்தநாள் கூட்டம். அந்த கூட்டத்துல அவர் பேசி முடிக்கும் போது ஒண்ணு ஒரு விஷயம் சொன்னார். அது யாருமே எதிர்பார்க்கல. அது இன்னைக்கும் அந்த விஷயங்கள் பொருந்தும். ஏன்னா இன்னைக்கு சமூ-, சமூகம் இன்னைக்கு இருக்கிற நிலைமையில அது கண்டிப்பா பொருந்தும். அதாவது வந்து தமிழர்களா நீங்க இங்க உட்கார்ந்துருக்கீங்க, எழுந்து போகும்போது செட்டியார்களாக, நாயக்கர்களாக, வன்னியர்களாக, ஆஹ் பிராமணர்களாக பிரிந்து எழுந்து போகாதீங்க, தமிழர்களாக எழுந்து போங்க வீட்டுக்கு அப்படின்னு அவர் சொன்னார். அது இன்னைக்குமே வந்து இந்த ஜாதி பிளவுகள் அதிகமாயிட்டு வர இந்த காலத்துல வந்து இன்னைக்குமே வந்து ஒரு முக்கியமான விஷயமா நம்ம அதை பார்க்கணும் நம்ம. அதே மாதிரி சென்னையில ரொம்ப காலத்துக்கு அப்புறம் வந்து பாகிஸ்தான் வந்து கிரிக்கெட் விளையாட வந்தாங்க, டெஸ்ட் கிரிக்கெட் விளையாட வந்தாங்க. அப்போ அதை பத்தின ஒரு கட்டுரை நான் எழுதின போது எங்களோட என்னோட ஆசிரியர் ராஜேந்திரன் அவர் சொன்னாரு, கலைஞருக்கு ரொம்ப கிரிக்கெட்னா பிடிக்கும், அதனால வெறும் இந்த கட்டுரையை மட்டும் இந்த ஏற்பாடுகள் அதெல்லாம் மட்டும் இல்லாம கலைஞர்கிட்ட போய் கிரிக்கெட்டை பத்தி கேளுங்க அப்படின்னு. அதை அவருக்கு ஃபோன் பண்ணி அவரோட உதவியாளருக்கு ஃபோன் பண்ணோம், மறுநாள் காத்தால வாங்க, கோட்டைக்கு போறதுக்கு முன்னாடி நம்ம பிடிச்சிடலாம், அவரை பேசிடலான்னு. போன உடனே மாடியிலேருந்து இறங்கி வந்தாரு. வந்த உடனே என்னையா விஷயம் அப்படின்னாரு. கண்ணாலேயே என்னையா விஷயம்னு கேட்டார். நான் சொன்னேன், இது மாதிரி இந்த மேட்சை பத்தி ஒரு கட்டுரை இருக்கு, நடுவில் பாக்ஸ் மாதிரி கிரிக்கெட்டுக்கு உங்களுக்கு ஏன் கிரிக்கெட் பிடிக்கும் அப்படின்றத பத்தி ஒண்ணு நீங்க சொல்லணும் அப்படின்னு. நான் சொல்லணுமா, இப்பவே வேணுமா அப்படின்னாரு. ஆஹ் ரொம்ப அர்ஜென்ட்டு, நீங்க இப்பவே சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும், சொல்லணுமா எழுதி கொடுத்துருமான்னு கேட்டாரு. எழுதி கொடுத்தா அதோட ரொம்ப நல்லது அப்படின்னு. அங்கேயே சோஃபால உட்காந்தாரு. சண்முகம் உதவியாளர் ஒரு பேப்பரை வாங்கினாரு. எனக்கு ஏன் கிரிக்கெட் பிடிக்கும், அதை எப்படி அந்த ஸ்பின்ல போடுறாங்க, அந்த ஸ்பின்னை எப்படி பவுண்டரி லைனுக்கு அனுப்புறாங்க, அது வந்து எப்படிப்பட்ட ஒரு திறமை அதுக்குள்ள ஒளிஞ்சிருக்கு, அது மாதிரி அரசியல்லையே வந்து நம்ம சில போது கடைபிடிக்க வேண்டியிருக்கிறதுனால கிரிக்கெட் எனக்கு பிடிக்கும் அப்படின்ற விஷயத்த அவர் எழுதி கொடுத்து, இன்னைக்கும் கிரிக்கெட்டை பத்தி கலைஞர் வந்து கைப்பட எழுதின ஒரே விஷயம் அந்த அந்த ஒரு விஷயம் தான். அது பிரிண்ட்லயும் வந்திருக்கு, பல்வேறு பேட்டிகள்லையும் அந்த புக்லையும் அதை ரீப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி அதே மாதிரி கலைஞர் எழுதி வெளிவராத கட்டுரைகளும் கட்டுரைகளும் ஒன்று உண்டு. ஆக்சுவலா ஒரு பத்திரிகைக்காக ஒரு கட்டுரை அவர் கொடுத்தார். அந்த கட்டுரை வந்து நான் தான் போய் வாங்கிட்டு வந்தேன் அந்த கட்டுரையை அவர்கிட்ட இருந்து. அந்த கட்டுரை வந்து பல காரணங்களால அது வெளி வரல. ஆக்சுவலா கலைஞர் எழுதி வெளி வரல. வெளி வரலன்ற விஷயத்த அவர்கிட்ட சொன்ன பிறகு சொல்லிட்டு அவர் ஆபீசர் சொல்லிட்டு வெளில வந்த உடனே அவரோட உதவியாளர் என்னை மறுபடியும் கூப்பிட்டார். கூப்பிட்டு என்ன பண்ணாரு, என்னோட கட்டுரையை வெளிவராத வெளிவராத அப்படியே வெளிவராத இருக்கிறது எனக்கு வருத்தம் கிடையாது, ஆனா நான் எழுதின கட்டுரையை கொண்டு வாங்க, அந்த மேனுஸ்கிரிப்டை கொண்டு வாங்க அப்படின்னு. அந்த மேனுஸ்கிரிப்டை நாளை கொண்டு தரேன் அப்படின்னு சொன்னபோது, இல்ல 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 இன்னும் ஒரு மணி நேரத்துக்குள்ள அந்த மேனுஸ்கிரிப்ட் என்கிட்ட வரணும் அப்படின்ட்டார். இங்கேருந்து அண்ணா சாலையிலேருந்து கிண்டி வரையும் போய் கிண்டியிலேருந்து அந்த கட்டுரையை அவர்கிட்ட கொடுத்த பிறகுதான் அவர் வந்து திருப்தி அடைஞ்சார் ஆக்சுவலா. ஸோ கலைஞர் அவரோட வாழ்க்கையில ஆயிரக்கணக்கான கட்டுரைகள் எழுதியிருக்கலாம். ஆனால் அவர் எழுதி வெளிவராத கட்டுரை ஒன்று இருக்குமானால் அது அந்த பத்திரிகைக்கு, அந்த குறிப்பு எண்பது எண்பதுகள்ல ஒரு பத்திரிகை, அந்த பேர் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, அந்த பத்திரிகைக்கு அவர் எழுதின ஒரு கட்டுரை தான் அது எழுதி வெளிவராத ஒரு கட்டுரை. ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து அவரை பத்தி நினைவுகள் பல விஷயங்கள் இருக்கு. இன்னைக்கு இன்னைக்கும் வந்து கலைஞர் மீது வேறு பல கருத்துக்கள்லாம் வந்து எதிர்மறையான கருத்துக்கள்லாம் நிறைய வைக்கலாம், நான் இல்லைன்னு சொல்ல வரல. ஆனால் எந்த ஒரு எதிர்மறையான கருத்துக்கள் வச்சாலுமே ஒரு விஷயத்துல வந்து கலைஞர் தெளிவா இருப்பார். அவர் யார் மேல குற்ற குற்றச்சாட்டு வச்சாலும் சரி, அவர் மீது யார் குற்றச்சாட்டு வச்சாலும் சரி, அது வந்து சரியான விதத்துல வந்து குற்றச்சாட்டு வைக்கிறதும் ஒரு ஆதாரங்களோட, அதே மாதிரி சரியான ஆதாரங்களோட குற்றச்சாட்டை மறுக்கிறதும் கலைஞரை தவிர வேற யாருக்கும் அந்த கலை வந்து கைவரல என்பது என்னுடைய கருத்து.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். இருநூறு கோடி பார்வையாளர்களை கடந்த King twenty four into seven ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King twenty four into seven.